மூர்த்தி தம்பி புகைப்படம் எடுக்கிறியா?
குழந்தைங்களை இட்டுன்னு போனா ரொம்ப கஷ்டம். நாங்க இந்த தண்ணியில
ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. குழந்தை குட்டிமா வச்சுட்டு எவ்வளவு
இந்த தண்ணியில வச்சு அவஸ்தைப்பட்டு கட்டிக்க துணி இல்லாம அவஸ்தைப்பட்டு கிடக்குறோம்.
கட்டிக்க துணி இல்லையா?
கொஞ்சம் பண்ணுவோம். படிக்கிற புக்குங்கெல்லாம் போயிடுச்சு. 12வது படிக்கிற பொண்ணு புக்குங்கெல்லாம் போயிடுச்சு. புக்கு இல்லை. 12வது படிக்குது அந்த பொண்ணு, புக்கு ஒண்ணு கூட இல்லை.
அவர் வந்து இந்த ஏரியாவுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு வரதெல்லாம் தடுத்து நிப்பாட்டுறாரு. எங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கலண்ணா. ஆமா, அவர் ஒரு ஆளால எங்களுக்கு அரசாங்கம் எதுவுமே செய்ய மாட்டேங்குது. அவர் அங்கங்க நிப்பாட்டி வச்சிருக்காரு. அந்த ஆள் பேசி பேசி எல்லாத்தையும் நிப்பாட்டிடுறாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ரோடையும் பாருங்க, எங்க இடத்தையும் பாருங்க, எதுவுமே கிடையாது.
சாப்பாடு மட்டும் எடுத்து வந்து கொடுத்தாலும்
பாம்பு கடிக்காது, இதுலயும் கிடக்கணும். எந்த இது சலுகை கிடையாதுண்ணா. அவர் ஒரு ஆளால எங்களுக்கு எந்த இது வர மாட்டேங்குது.
60 வருஷமா இருக்கிறோம் எங்க நாங்க, எந்த ஒரு இதுவும் கிடையாது. எந்த ஒரு அரசாங்க உதவியும் எங்களுக்கு கிடையாது.
எதுவுமே வர விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு கரண்ட் ரிப்பேர் பண்ண இதுக்கு கொடுக்கணும்னா
கவர்மெண்ட் செய்யணும்னு வரும்போது அவங்கள போய் சத்தம் போட்டாலும் நிப்பாட்டிடுறாங்க.
கரண்ட் லைன் கொடுக்க கூடாது, 3 பின்ஸ் லைன் அதையும் கட் பண்ணிடுறாங்க. ஒரு லாரி தண்ணி வந்தாலும் கட் பண்றாங்க. அப்ப எப்படி
தண்ணி கூட விட மாட்டேன்றாங்க சார்.
அதுவும் வர விட மாட்டேங்க, விட மாட்டேங்கிறாங்க.
தண்ணி கூட விட மாட்டேன்றாங்க.
நீங்க காலி பண்ணி போகட்டும்னு நினைக்கிறேன்.
அவங்களால முடிஞ்ச தொல்லை எங்களுக்கு கொடுக்குறாங்க.
நாங்க புடிச்சு உயிரை புடிச்சு இருக்கிறோம். இவங்க காலமே போயிருச்சு. இவங்க புள்ளைங்க காலமும் போயிருச்சு. இவங்க பேர பிள்ளைங்க காலமும் இதுல அடிமையா தான் இருக்குது. ஒரு
இல்லாத எது இல்லாத இந்த மாதிரி எப்படி நடக்க போக முடியும் சொல்லுங்க.
எங்களுக்கு ஆள் பலமும் இல்ல, பண வசதி
பணம் கிடையாதுப்பா. அதுதான்
அன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிடுறவங்க நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
வேலை போனா சோறு இல்லைன்னா இல்ல.
இதுல இவங்களை பார்க்க தான் நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்க முடியும்?
கேஸ் நடக்குது சார். ஒரு ஆளு மேல இல்ல, 25 வீட்டு மேல. அப்ப
இயற்கை சீற்றமே பரவாயில்ல போல இருக்கு, இவங்க தான் ரொம்ப பண்றாங்க.
போலீஸ்காரங்க எங்களுக்கு உதவி கிடையாது. போலீஸ்காரங்க அவங்க தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அப்ப எப்படி செய்யறது? நாங்க எல்லாம் சாவட்டுமான்னு தான் கேட்கறோம்.
சாப்பிடறதுக்கு கூட கஷ்டமா இருக்கு. கேஸ் போட சரியா இருக்கு எங்களுக்கு.
சொல்லுங்க பாப்போம், யாரோட இதுவும் கிடையாது எங்களுக்கு உதவி. நாங்க கொளுத்து வேலை செஞ்சு எல்லாத்தையும் நாங்க சாப்பிடுறோம்.
எங்களுக்கு தண்ணி வெள்ளம் வந்து கூட ஒரு மாசத்துல வடிஞ்சிருது. ஆனா அவர்கிட்ட எங்களுக்கு விடிவே இல்ல.
எல்லாத்துக்கும் லஞ்சத்தை கொடுத்து கொடுத்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
அதுதான் எப்படி வாங்கினாங்க, யார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல சார் எங்களுக்கு.
ஒரு காலத்துல முனிசிபாலிட்டினா
கேட்கட்டும், அவங்க கேட்கட்டும், அவங்க பணம் இரு, பணம் சொல்லிட்டு இருக்காங்க.
1968 எங்களுக்கு நகராட்சியிலேருந்து சார், 68 நகராட்சியிலேருந்து எங்களுக்கு தண்ணி கண்டிப்பாக ஒருத்தர் சொல்லிட்டு போங்க. நகராட்சியிலேருந்து 68 எங்களுக்கு பம்பு, கை பம்பு, இந்த பெட்ரோல் சைட்லாம் கொடுத்துருக்காங்க.
பெட்ரோல் லைட் எரியும் போது நாங்கள் இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு சாயந்தரம் 6 மணிக்கு கொண்டாந்து ஏற்றுவாங்க. காலையில் நான் 5 மணிக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி இடத்துல இருந்து இருக்கிறோம். இப்போ 77 அவனுக்கு அப்புறம் கொடுத்துருக்காங்க.
நாங்களே அவங்ககிட்ட ஒரு நாள் 2 நாளுக்கு
நீங்க பாருங்க எவ்வளவு வீடு இருக்குன்னு பாருங்க. ரோடு போட்ட தடமே இருக்காதுங்க. ரோடே போட்டா தானே ரோடு இருக்கும். அவர் வந்து ரப்பீஸ் போடுவாரு, அவங்க வீடு கட்டுற பிளாட்டுக்கு மட்டும் போடுவாரு. எங்களுக்கு கிடையாது.
ஆமா, தைரியமா இருங்கப்பா.
இல்ல, அவரு பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு கிடையாது.
நீங்க கவலைப்படாம
உண்மையிலே மக்களுக்கு நீங்க தான் அதுதான் ஓடி வரணும்.
பல முறை முயற்சி
அவன் என்ன சொல்றான், என்ன பணம் இருக்கு, பணம் நான் பணம் வச்சு எது வேணாலும் வாங்குவேன்.
ஆனா இந்த மழையை வச்சு எந்தெந்த கட்சிக்காரங்க எப்படி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இந்த உதவி எங்களுக்கு செய்யுங்க. நாங்க எல்லாரும் உங்களுக்கே ஓட்டு போடுவோம்.
ஓட்டுக்காக இல்ல, நீங்க எங்களை பாருங்க.
கட்டாயம் சரி, நீங்க நம்பிக்கையோட இருங்க.
கண்டிப்பா செய்யுங்க சார்.
யாருமே எங்களுக்கு செய்யல, நீங்க செய்யுங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ
எங்க பார்த்தாலும் அதுதான் நடக்குது.
உள்ள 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 உள்ள.